நைன்டிஸ் காலகட்டத்துல ஆதிக்கம் செலுத்திய ஜோடி பிரபு குஷ்பூ நடிப்புல ஹிட்டான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தர்மத்தின் தலைவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்துல வெளியான இந்த படத்துல ரஜினியும் பிரபுவும் அண்ணன் தம்பியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியா சுஹாசினியும் பிரபுவுக்கு ஜோடியா குஷ்புவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாட்டுமே அப்போ பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் ஆயிருக்கு. படமுமே தியேட்டர்ல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சின்ன தம்பி. பி வாசுவோட இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல பிரபு, குஷ்பு, கவுண்டமணி, மனோரமா, ராதா ரவி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அண்ணன் தங்கச்சி பாசத்தை உணர்த்துற விதமா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இந்த படத்தை பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. யூடியூப்ல கூட இருக்கு. அந்த டைம்ல மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. இளையராஜா தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. தூளியிலே ஆட வந்த சாங் கண்டிப்பா மறந்திருக்க மாட்டேங்க. அது இந்த படத்துல தான் வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிழக்கு கரை. இந்த படத்துல வந்த பாடல்கள் எல்லாமே அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பி வாசு இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இந்த படத்துக்கு தேவா தான் மியூசிக் போட்டிருப்பாரு. மனுஷன் சும்மா பிச்சு உதறி இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல பிரபுவும் குஷ்புவும் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம். சந்திரசேகர், கவுண்டமணி, விஜயகுமார், ஸ்ரீவித்யா, வெண்ணிறாடை மூர்த்தி அப்படின்னு இன்னும் நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சின்ன வாத்தியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சிங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல பிரபு வந்து டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு. ரெண்டு கேரக்டருமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். குஷ்பு, ரஞ்சிதா, நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கவுண்டமணி செந்திலோட காமெடி ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இப்ப பார்த்தாலுமே விழுந்து விழுந்து சிரிக்கலாம். இந்த படத்துக்கு இளையராஜா தான் மியூசிக் போட்டிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெற்றி விழா. நிறைய பேரோட ஃபேவரேட் படமா இது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை பிரதாப் போத்தன் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. கமலஹாசன், பிரபு, அமலா, குஷ்பு, சவுகார் ஜானகி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இவ்வளவு பேரையும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கே ரொம்ப அருமையா இருந்திருக்கும். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழுல டிஜிட்டல் வடிவுல மறுபடியும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு பிரபுவும் குஷ்புவும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படத்துல எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.